ஓ இல்லை, Bubbles கிட்டத்தட்ட இறந்து கொண்டிருக்கிறது. அவனை எப்படி காப்பாற்றுவது? Bubbles முன்பு வண்ணங்களால் நிறைந்திருந்தன, அழகான, நீருக்கடியில் ஒரு சிறிய இளவரசனைப் போல.
ஆனால் இப்போது அவரைப் பாருங்கள். அவரது துடுப்புகள் அழுகிக் கொண்டிருந்தன, அவரது நிறம் மங்கிக் கொண்டிருந்தது, அவர் சாப்பிடவில்லை. நான் போதுமான அளவு செய்கிறேன் என்று நினைத்தேன். சீட்டர் இல்லை, சரியான உணவு இல்லை, நான் எந்த கவனிப்பும் கொடுக்கவில்லை. என் தவறை உணர்ந்தேன், அவருடைய உலகத்தை மாற்ற முடிவு செய்தேன். யூடியூப்பில் மயூர் தேவின் வீடியோக்களை பார்த்த பிறகு நான் அவரை அக்வாரியத்திற்கு அழைத்துச் சென்று சுத்தமான தண்ணீரைச் சேர்த்து aquariumproductsindia.in என்ற இணையதளத்தில் சங்கன் கார்டன் பெட்டா வாட்டர் கண்டிஷனரை ஆர்டர் செய்தேன். மேலும் 5 லிட்டர் தண்ணீருக்கு 1 மில்லி சேர்த்தேன். இது மிகப்பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தியது. இது குழாய் நீரிலிருந்து தீங்கு விளைவிக்கும் குளோரின் மற்றும் குளோராமின்களை நடுநிலையாக்குகிறது. உங்கள் பெட்டா மீனுக்கு பாதுகாப்பான மற்றும் மன அழுத்தமில்லாத சூழலை உறுதி செய்கிறது. இது உங்கள் மீன்வளையில் ஆரோக்கியமான நைட்ரஜன் சுழற்சியை ஊக்குவிக்கும் நன்மை பயக்கும் பாக்டீரியா விகாரங்களைக் கொண்டுள்ளது. அம்மோனியா மற்றும் நைட்ரேட் அளவை குறைக்க உதவுகிறது. இது உங்கள் பெட்டா மீனை அமைதியாகவும் மன அழுத்தமில்லாமலும் வைத்திருக்கவும், அவற்றின் இயற்கையான வாழ்விட நிலைமைகளை நெருக்கமாக பிரதிபலிக்கவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது உங்கள் பெட்டாவின் துடுப்புகளை வலுப்படுத்தும் மற்றும் அவற்றின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களால் வலுவூட்டப்பட்டுள்ளது. இது ஒரு நிலையான pH அளவை பராமரிக்க உதவுகிறது, உங்கள் பெட்டா மீனுக்கு வசதியான சூழலை உருவாக்குகிறது. இப்போது அதன் துடுப்புகள் வலுவாகவும் புதியதாகவும் மாறிவிட்டன, மேலும் அது மகிழ்ச்சியுடன் தொட்டியில் நீந்துகிறது. மெதுவாக அது மீண்டும் உயிர் பெற்றது. சங்கன் கார்டன் பெட்டா மீன் கண்டிஷனருக்கு நன்றி, அது பபிள்ஸை மீண்டும் ஆரோக்கியமாகவும் துடிப்பாகவும் மாற்றியது. ஓ, நான் கிட்டத்தட்ட மறந்துவிட்டேன். நான் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த லைஃப் ஆயு பெட்டா மீன் உணவையும் பயன்படுத்துகிறேன். மேலும் நான் யூடியூப்பில் மயூர் தேவ் அக்வாஸ்கேப்பரை பின்தொடர்கிறேன். அவர் மீன்வளத்தையும் மீனின் ஆரோக்கியத்தையும் பராமரிக்க அற்புதமான குறிப்புகள் வழங்குகிறார். மேலும் நீங்கள் மகிழ்ச்சியான மற்றும் ஆரோக்கியமான மீன்களையும் விரும்பினால் மயூர் தேவை பின்தொடருங்கள். மகிழ்ச்சியான மீன் பராமரிப்பு.